Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியத்தை குறித்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களோடு கர்த்தர் பேசும்படி விரும்புகிறார். உங்களுக்காக ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நாங்கள் செபித்து முடிக்க விரும்புகிறோம். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி இந்த அருமையான சாலமோன் ராஜா தன்னுடைய நீதிமொழிகளிலே அவர் சொல்லியிருக்கிறார். அநேக காரியங்களை நாம் அங்கே நீதிமொழிகளை வாசிக்கிறோம். ஆனாலும் முடிவு உண்டு, நிச்சயமாய் வருகிற சில காரியங்கள் அது மாறவே மாறாது, நம்ம வைத்திருக்க நம்பிக்கையும் மாறி போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான கால வேளையிலே நிச்சயமாய் வருகிற காரியங்கள், ஒரு பிறப்பு இருக்குமானால் இறப்பு உண்டு, ஒரு தொடக்கம் இருக்குமானால் ஒரு முடிவு உண்டு, ஒரு ஆரம்பம் இருக்குமானால் ஒரு கடைசி உண்டு. இப்படி பல காரியங்களை நம்ம அந்த வேதத்திலே வாசிக்கலாம். சாலமோன் அறிந்து ஆராய்ந்து அவர் சோதித்து கர்த்தர் கொடுத்த ஞானத்திலே அநேக காரியங்களை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த காலவேளையில் அருமையான தேவ ஜனமே, நீங்கள் இந்த வசனங்களை வாசிக்கும் போது பாருங்க, அதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்லுதுன்னா, மனதை பாவிகள் மேல பொறாமை கொள்ள விடாது, கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோட இரு என்று சொல்லப்பட்டிருக்கு. மனதை பாவிகள் மேலே பொறாமை கொள்ள விடாது, நிச்சயமா முடிவு உண்டு. சோதரம். இந்த நாட்கள் அருமையான அந்த நாள் காட்டிலும் இந்த நாள் சோதரம் அதிகமாய் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்குன்னு சொன்னாலும், நம்ம செய்யற காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், ஒரு முடிவே இல்லை என்று சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். சோதரம் பலர் பலவிதமான காரியங்கள். ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நிச்சயமா முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது. இதை ரெண்டு வழியில எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, உலக பிரகாரமாய் நம்ம நடக்கிற வழியிலே ஒரு முடிவு உண்டு, நாம யோசிக்கிற காரியத்திலே ஒரு முடிவு உண்டு. சோதரம் அன்றைக்கு பாருங்க, எவ்வளவுதான் பெரிய பணக்காரனா இருந்தால் அவனுக்கு ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி சொல்லப்பட்டது. சாலமோன் ராஜாவின் முடிவை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, வித்தியாசமான முடிவு.
தேவனுக்கு பிரியம் பிரியத்தோடு தான் நடந்தான். ஆனாலும் முடிவு காலங்களிலே கொஞ்சம் ஆண்டவரை விட்டு விலகி போனான். சோத்திரம். இந்த நாளைக்கு நம்ம தொடக்கம் நல்லதா முடிவு நல்லதா என்று சொல்லி நீங்கள் யோசனை பண்ணலாம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் முடிவு நல்லது. ஈஸியா தொடங்கலாம், அற்பமான ஆரம்பமா இருக்கலாம், ஆனா முடிவு வித்தியாசமா இருக்கும். முடிவு தான் ஒவ்வொரு மனுஷன் நிர்ணயிக்குது. சோதரம். எப்படிப்பட்ட முடிவு, எப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் எப்படி முடிகிறது என்று சொல்லி நம்ம எல்லாம் அலசி கொண்டு இருக்கிறோம். ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உன் நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு ஒரு முடிவு வரும். இந்த நாட்களிலே, இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற காரியம், பல விதமான காரியங்களை யோசித்து பண்ணி இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று சொல்லி யோசிக்கலாம். இன்னைக்கு கெட்டவன் கெட்டவன் வந்து கெட்ட வழிகளே நடக்கிறான், மோசமான காரியங்களை செய்கிறான், பாவத்தை செய்கிறான், மற்றவங்களை கெடுத்து கொண்டு அவனு அவனை பறித்து நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். ச நல்லா இருக்கிறவங்களாம் செத்து செத்து போயிடுறாங்க, இந்த இது போல அநியாயம் பண்றவங்க ஏன் ஒரு முடிவு வரவில்லை என்று சொல்லி யோசிக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். சிலவர்கள் நான் இவ்வளவு நல்ல காரியம் செய்கிறேனே, எனக்கு ஒரு நல்ல காரியம் வராதா என்று சொல்லி யோசிக்கிற மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் எவ்விதத்திலும் ஒரு முடிவு கண்டிப்பா வந்தாகும். ஏனென்றால் முடிவுதான் முக்கியமாக இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. சோதரன் ஓ சாலமோன் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மையாகவே காணப்படுகிறது. எல்லாம் ஒன்று ஆரம்பித்தது ஒன்றால பாருங்க, சின்ன குழந்தைகள் பிறக்கிறது. முதல்ல பிறக்கும் போது உயரமான இடத்துல சோதரம், பணக்கார குடும்பத்துல பிறக்கிறவங்க, ஏழை குடும்பத்துல பிறக்கிறவங்க. ஆனாலும் முடிவுகள் தான் முக்கியம். நான் எங்க பிறந்தோன்னு இல்லை, எப்படி முடித்தோம். ஏ அவங்க சொல்லுவாங்க, ஏழையாய் பிறக்கிறது நம்ம இல்லை, ஆனா ஏழையாய் மரிக்கிறது தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. சோதரம், ஏழையாய் மரிக்கிறது முடிவு என்று ஏழையாகவே மரிப்பது தான் தப்பு, ஒரு பிச்சை எடுத்துக்கொண்டே மரிப்பது தப்புன்னு சொல்லி உலகத்துல பேசுவார்கள். அருமையான தேவனுடைய ஜனமே, அப்படியானா ஒரு முடிவு நல்லது. சோதரம், இன்றைக்கு நம்ம இஷ்டம் போல நடக்கலாம், இஷ்டம் போல உன் முடிவு எப்படி இருக்கிறது, நம்முடைய முடிவு எங்கே போய் முடிகிறது? நீங்க நினைக்கலாம், ஓ என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு நோய் வைத்திருக்கிறேன், ஒரு முடிவு வராதா? என் பிரச்சனைகள் மாட்டிருக்கிற முடிவு வராதா? என்னை இவ்வளவு ஏமாத்தி கொண்டிருக்காங்களா, அதுக்கு ஒரு முடிவு வராதா? ஓ என்னுடைய பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அவர்களை என்னை கொண்டு கொடுத்து ஒரு முடிவை நல்ல முடிவு செய்ய மாட்டாங்களா? ஓ நான் கஷ்டத்து மேல கஷ்டம் அனுபவித்துக் கொண்ட ஒரு முடிவு வராதா என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கும் சரி, அருமையான வசனம் சொல்லுது, ஓ நீங்கள் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது, முடிவு நல்லது. ஒரு ஆரம்பத்தை காட்டிலும் முடிவு நல்லா. இந்த சாலமோன் சொல்லும்போது நல்ல சந்தோஷமான வீட்டுக்கு போறது பார்க்க துக்க வீட்டுக்கு போறது, அதனாலே ஒரு முடிவு நமக்கு தெரியும். சோதரம். அப்போ ஒரு முடிவுக்கு ஆக காத்திருக்கிறோம். ஒரு நல்ல முடிவு வர வேண்டும். ஒரு நல்ல ஆஹ் தொடக்கத்துல இருக்கிறதை காட்டில அந்த கடைசியில நம்ம முடிவுகள் நல்லா இருக்கணும். உங்க முடிவுகள் இன்னைக்கு எப்படி இருக்க விரும்புகிறீர்கள்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. முடிவு உண்டு. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். மேல வசனத்தை படிக்கும்போது நீ கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இரு. நீ உலகத்துல இஷ்டம் போல் நடந்துட்டு ஒரு முடிவு வருது, அந்த முடிவை நான் சொல்லவில்லை. இங்கே சொல்ற முடிவு, நீ கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இருந்தால், ஓ மற்றவன் எந்த தப்புமே பண்ணாத எனக்கு பிரச்சனை, எல்லா தப்பு பண்ற அவனுக்கு, ஓ பா வசனம் என்ன சொல்லுதுன்னா, பாவிகள் மேல பொறாமை, துன்மார்க்கர் மேல பொறாமை, ஓ பொறாமை கொள்ள விடாதே, உன் மனதை அங்கே செலுத்தாதே. சோத்திரம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாவே ஒரு முடிவு உண்டு சோத்திரம் என்று சொல்றார். நாட்களிலே அருமையான பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். இந்த கால வேளையில ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான முடிவு. உன் கேஸ் நடக்கிறதா, உன் பக்கத்துக்கு சாதகமான ஒரு முடிவு வரும். ஓ உன் படிப்பா ஒரு நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிற ஒரு முடிவு வரும். வீடு கட்டி கொண்டிருக்கிறீர்களோ, ஓ கட்ட முடியாத நிலைமையா, நல்ல முடிவு வரும். உங்களுக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பி நிற்கிறதா, ஒரு நல்ல முடிவு வரும். ஒரு பெரிய ஆசீர்வாதம் காலையிலே கடந்து வரும்படி விரும்புகிறது. அந்த நல்ல முடிவை கொடுக்க கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். ஆனால் நீ கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருக்கணும். ஆண்டவருக்கு மேல ஒரு நம்பிக்கை வச்சு பயந்திருந்தால் ஒரு நல்ல முடிவு வரும். இல்லை இஷ்டம் போல நடந்து கொள்ள அதுக்கு வித்தியாசமான ஒரு முடிவு. ஆனாலும் எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. சோத்திரம், இது இப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. பாருங்க, நம்முடைய ஆட்சி காலங்கள் முடிவு உண்டு. எல்லாரும் அப்படியே சதாகாலங்கள் ஆட்சி பண்ண முடியாது. சோத்திரம், ஆண்டவர் மட்டும்தான் ஆயிரம் வருஷம் அரசு ஆட்சி பண்ணுவார். மற்றவங்க எல்லாம் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு போயிரு. முடிவு உண்டு, எல்லாத்துக்கும் முடிவு உண்டு. சோத்திரம், நீ செய்த நன்மைக்கு ஒரு முடிவு உண்டு. நீ செய்த நீ படுகிற கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. நீ அழுகிற கண்ணீருக்கு ஒரு முடிவு உண்டு. அருமையானவர்களே, கலங்காத. இப்படி கண்ணீரே கண்ணீர் அழுது அழுது என் கண்ணுல கண்ணீரே இல்லை, இனி எப்படி அழுவேன்னு நினைக்காதீங்க. ஒரு முடிவு உண்டு. அது என்ன முடிவு தெரியுமா? உன் உன் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுகிற ஒரு நாள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கால வேளையிலே கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். ஓ ஊழியத்திலே எந்த மாற்றமும் இல்லை, ஓ எந்த டெவலப்பும் இல்லை, ஆத்துமாக்கள் இல்லை, பயப்படாதீங்க. கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடைசி நாட்களிலே உங்களை சந்தோஷப்படுத்தும்படி விரும்புகிறார். ஓ நீ கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் ஒரு முடிவு இருக்கும். தொடக்கத்தை பார்க்கிற முடிவு நல்லது. சோதரம், தொடங்குது எப்படியும் தொடங்கினாலும் முடிவு உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம் முடிவை கொடுக்க இயேசு இந்த கால வேளையில உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறார். உனக்கு என்ன முடிவு வர வேண்டும் என்பதை நீதான் முடிவு பண்ண வேண்டும். சோதரம், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து ஒரு நல்ல முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார்.
உனக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஓ தேவன் வழிவாசல் திறந்து வைத்த ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு வரும். நல்ல செய்தி உங்க கே காதுல கேட்கும். இந்த நாட்களில் இப்ப காலை வேளையில ஒப்புக்கொள்ளுங்க. ஆண்டவர், நான் உமக்கு பயப்பட பயத்தோடு இருப்பேன். என் முடிவு, என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கு ஒரு முடிவு நல்லதா இருக்கட்டும், அது நான் உண்மை எதிர்பார்த்த முடிவா இருக்கட்டும். வசனம் சொல்லுது, நம்பிக்கை வீண் போகாமல் ஒரு நம் ஒரு முடிவு எனக்கு தாரும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையில ஆசீர்வதிக்க போகிறார். பயப்படாதீங்க, சோ கலங்கி போகாதீங்க. தேவன் எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம் உண்டானால் ஒரு எண்டு வைத்திருக்கிறார். கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலே நல்ல முடிவாய், நல்ல ஆசீர்வாதத்தின் முடிவாய் கர்த்தர் உண்டாக்குவார். கவலைப்படாத, கர்த்தரை நோக்கி பாரு. ஆண்டவரே உமக்கு பயப்பட பயத்தோடு இருப்பேன் மட்டும் சொல்லு, கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாக முடிவுண்டுன்னு சொல்லியிருப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த நாட்களில் நல்ல முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர் பட்ட பாடுகள் கஷ்டங்கள் எல்லாம் மாறி ஒரு ஆசீர்வாதமான முடிவை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, கடைசியாக நித்திய ஜீவன் என்கிற முடிவை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். பெரிய காரியங்களை செய். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. வசனத்தை கேட்டே பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.